பல மார்க்கத்தினுடைய மூத்த பெரியவர்களை சந்தித்தவர் அவர் கைசு சமயங்களில் மூத்த உணவாக்களுடைய சபையில் அமர்ந்த ஆலோசனைகள் எல்லாம் கூட தந்திருக்கிறான் என்னைக்கு வேஸ்டா போனான்னு தெரியுமா இந்த மாதிரி சுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கடைசி வரை வேஸ்ட்டா போய் அவன் மரணம் கூட மர்மமாக முடிந்தது என்று தான் வரலாறில் இருக்கிறது அவன் இன்னைக்கு வரைக்கும் சரித்திரத்திலே அவன் நிலைத்து விட்டது எந்த பெயரில் தெரியுமா சொந்த பெயர் கை சென்ற பெயரில் அல்ல அவனுடைய ஊர் உலகம் பெண்ணுக்கு பின்னாலே சுற்றுவதால் அவனுக்கு வழங்கிய மஜ்னூன் என்கிற அந்த பட்டத்தோடு உண்மையாலுமே அது மஜ்னூன் தான் இது ஒரு விதமான பைத்தியம் அருவிநாயகம் சல்லாஹி கூட அப்படி ஒரு வார்த்தை சொல்லுவார்கள் வாலிபம் என்பது பைத்தியத்தினுடைய ஒரு பகுதி என்று சொன்னார்கள் பெற்றோர்களும் பெரியோர்களும் சான்றோர்களும் பார்த்து முடிக்கிற பெண்ணை தீர விசாரித்த பின் திருமணம் செய்து கொள்வதற்குள்ள காலம் இருக்க காதல் என்ற பெயரிலேயே ஒரு காலம் வேஸ்ட் ஆகி போகிறதே ஒண்ணு தெரிஞ்சுக்க மாறி மாறி இந்த மீடியாக்கள் அதை புனிதப்படுத்திக்கிட்டே இருக்கிறான் அதெல்லாம் பிற்போக்குவாதிகள் அப்படி பேசுவார்கள் மத பழமைவாதிகள் அப்படி பேசுவார்கள் இவங்க எல்லாம் ஒண்ணும் தெரியல உலகத்தினுடைய எல்லா ட்ரெண்டும் தெரியும் நீ உண்மையாலுமே காதல் புனிதமானது நட்ட நடுவில் காதல் அது ஏன் பீச்சில் இருட்டோரத்தில் வருது தேவையா இல்லையா காதல் ஜோடிகள் காதல் ஜோடிகள் கூட்டமாக இருக்கிற தேட்டருக்கு போறது இல்லையா அறவே படாவதியாய் போய் எந்த படம் ஓடுதோ அங்க போய் பின்னாடி ஏரியா பூரா காலியா இருக்கிற இடத்துல ஏன் வருது காமம் அது அது வந்து ஒரு பெண்ணுக்கு பின்னாலே துரத்துகின்ற அல்லது ஒரு ஆணை பெண் துரத்துகின்ற காமம் அது இந்த கேவலத்திற்கெல்லாம் முஸ்லிம் இளைஞன் உள்ளே வர வேண்டியதில்லை இவனுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய தடுமாற்றங்களில் ஒன்று இந்த காதல் எந்த காலத்திலயும் அதெல்லாம் கரெக்டா இருந்ததே கிடையாது சும்மா மீடியாக்கள் திரும்ப திரும்ப தூக்கி பிடிக்கும் அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் இது எதிர்க்கிறார்கள் ஊர் எதிர்க்கிறது மதம் எதிர்க்கிறது இதையெல்லாம் மட்டுப்படுத்த வேண்டும் கட்டுப்படுத்த வேண்டும் எல்லாம் பேசுவா ஒன்றும் இல்லை இதெல்லாம் இருட்டிலே மாத்திரம் தொடுவதை தடவுவதை பச்சையாகச் சொல்லுவதென்றால் சதை மோகத்திலே நடைபெறுகிற கூத்தே தவிர வேறொன்னும் இன்னைக்கு சும்மா ஊர் சுத்துறதுக்காக வேண்டியே ஒரு ஒரு ஆண் பெண் பழகுறதெல்லாம் இருக்குது நம்ம பையனும் அப்படி திரும்ப திரு தினந்தோறும் காலேஜில் இருந்து கூட்டிகிட்டு வர்றது வீட்டில் கொண்டு போய் விடுறது பத்திரமா ஒரு வாட்ச்மேன் வேலையை டிரைவர் வேலையை பார்த்து இது என்ன இது என்ன விதமான பழக்கம் இது எப்படி பின்னால சுத்துறானே தெரியல சில பேர் அப்படி சுற்றுறதுக்காக வேண்டிய இந்த லிஸ்ட்ல இருக்காங்க தெரியுமா வெறும் சுத்துறதுக்காக தான் இப்போல்லாம் அந்த பசங்களோட பைக்கே ஒரு மாறு இருக்கு பின்னாடி சீட்டு மெம்பர் பொடி அளவுக்கு தூக்கிட்டானுவா நீங்கள் பார்த்தீங்களா ச சமதளத்துல எல்லாம் சீட்டு இல்லை சமதளமாக இருந்தால் குடும்பத்தினர்கள் தான் போக முடியும் பின்னாடி ஒரு மூணு நாலு படி மெம்பர் அளவுக்கு ஏற்றிட்டான் அது பின்னாடி அந்த மாதிரி தான் அவங்க உட்காரணும்னு நினைக்கிறாங்க இளைஞர்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும் நீ அந்த பின்னாடி ஏத்துறப்பவே நீ பள்ளத்தில் உழுந்துட்டேன்னு அர்த்தம் முடிஞ்சு அதில் பாதாளத்தில் நீ உழுதுட்டேன்னு அர்த்தம் மேலே ஏறி உட்காந்தாச்சின்னு அர்த்தம் நிறைய கெட்டு போய் அவளுக்கு பின்னாலே சுற்றுவதை தொழிலாக கொண்டிருக்கிற தடுமாற்றங்கள் இப்படி நிறைய தடுமாற்றம்